இருக்கலாம், அவையெல்லாம் முக்கியமல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்து எதற்காக ரத்தத்தை சிந்தினார் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, உங்கள் வேதம் கூட சொல்லுகிறது, மரண சாசனத்தை யார் எழுதினாரோ அவரே வந்து இந்த பூமியில் மரித்தால் ஒழிய ஒரு மனிதனுடைய பாவத்தை போக்க முடியாதாம். நீங்கள் படிக்கிற வேதத்திலே கூட படித்து பாருங்கள். இந்த மரணத்தை குறித்து யார் எழுதினார்களோ அந்த தெய்வமே வந்து இந்த பூமியில் மரித்தால் ஒழிய ஒரு மனிதனுடைய பாவத்தை போக்க முடியாது என்று சொல்லி வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் சாபத்தை எல்லாம் தன் மீது சுமந்து கொண்டார். உங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து தன் மீது சுமந்து கொண்டார். மரியாள் அழுகிறார். பெற்றெடுத்த தாயினுடைய வயிறு எப்படி அழுதிருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளைக்கு கால் உடைந்து போனால் நீங்கள் எவ்வளவு அழுது மாரின் மீது அடித்து அடித்து, ஐயோ நான் பெற்றெடுத்த பிள்ளை கால் உடைந்திருக்குதே என்று சொல்லி நான் பால் ஊட்டினேன் பிள்ளை மனதுருகி அழுகிற தாய்மார்களே, இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த மரியாள் எப்படி அழுதிருப்பாள் என்று யோசித்து பாருங்கள். தாய்க்கு முன்பாக மகன் நிர்வாணமாய் நின்று கொண்டிருக்கிறார். தாய்க்கு முன்பாக அழகாய் இருந்த இயேசு கிறிஸ்து அகோர காட்சியாய் காணப்படுகிறார். பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த மரியாளுடைய வயிறு எப்படி தவித்திருக்கும் என்பதை குறித்து யோசித்து பாருங்கள். ஏதோ ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக ஏதோ ஒரு இயேசு கிறிஸ்து மரித்து போனால் எனக்கு என்ன என்று சொல்லி நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தா உங்களை நீங்களே ஏமாத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி எச்சரிக்கிறேன். ஒன்று யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து சிந்திருக்கிற ஒவ்வொரு ரத்தத்திற்கும் பதில் உண்டு. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இயேசு கிறிஸ்துவை நம்பினாலும் நம்பாவிட்டாலும், நீங்கள் ஒரு நாள் நரகத்திற்கு போகக்கூடிய நாட்கள் வரும். இயேசு கிறிஸ்து மத்திய வானத்திலே கடைசி காலத்திலே இறங்கி வரப்போகிறார். நாங்கள் எல்லாம் பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்துக்கொண்டு போய்விடுவோம். நாங்கள் அதற்கு தகுதியான ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாம் பரலோக ராஜ்யத்திற்கு போய்விடுவோம். எங்களுக்கென்று தேவன் பரலோக ராஜ்யத்திலே இடத்தை வைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பாவத்திலே நான் பாவத்தை விடமாட்டேன், நான் குடியை விடமாட்டேன், நான் விபச்சாரத்தை விடமாட்டேன், என்னை கேட்பதற்கு நாதி இல்லை, என்னை கேட்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்று சொல்லி உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருக்கிற வாலிபனே, நீ ஒரு நாள் மரணித்து போய்விட்டால் நரகத்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நீ யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இது நடக்கும். அன்று யோசித்து பார்ப்பீர்கள், ஐயோ கழுதை போல கத்தினானே, நாயை போல கத்தி கொண்டிருந்த அந்த மகனுடைய பேச்சை நாங்கள் கேட்காமல் போய்விட்டோமே, ஐயோ அவன் கத்தி கத்தி வேர்வை சிந்தி சிந்தி கத்தினானே, அவனுடைய வார்த்தையை நாங்கள் ஒரு விசை கூட கேட்காமல் போய்விட்டோமே, அதை கேட்டிருந்தால் நாங்கள் பரலோக ராஜ்யத்திலே வந்திருப்போமே என்று சொல்லி அன்றைய நாளிலே யோசித்து பார்ப்பீர்கள்.
ஹல்லேலூயா. நீ தேவனை மறந்தாய், தேவன் உன் பிள்ளைகளை மறப்பார். நீ தேவனை மறந்தால் நீ பெற்றெடுத்த பிள்ளையெல்லாம் இழந்து போய்விடுவான். உன் குடும்பம் பாழாய் போய்விடும். உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் கூட நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான். நீங்கள் நிம்மதியாகவே வாழ்வது இல்லை. காரணம், உங்களிடத்திலே பாவம் இருக்கிறது. நீ பாவத்தை சுமந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தால், பாவத்தினுடைய வழியிலே நீ வாழ்ந்து கொண்டே இருந்தால், உன் பாவம் பாதாளத்திலே போய் படுத்து உறங்கும். உன்னை காப்பாற்றுவதற்காக நான் நினைத்தால் கூட வர முடியாது. பெற்றெடுத்த பிள்ளை நரகத்துக்கு போய்விட்டால் பெற்றெடுத்த தாய் போய் நரகத்திலே பிள்ளையை காப்பாற்ற முடியாது. கணவன் நரகத்துக்கு போய்விட்டால் மனைவி போய் நரகத்திலே என் கணவனை நான் காப்பாற்றி விடு வருகிறேன் என்று சொல்லி நினைத்தாலும் கூட அது முடியாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்விட்டால் அவனை காப்பாற்றிக் கொண்டு வந்து விடலாம். யாரோ ஒரு பத்து பேரிடத்திலே மாட்டிக்கொண்டால் மகனை மீட்டுக் கொண்டு வந்து விடலாம். கண் தெரியாத இடத்திற்கு போய் காணாமல் போய்விட்டால் அவனை காப்பாற்றி கொண்டு விடலாம். ஆனால் நரகத்திற்கு போய்விட்டால் யாராலும் அந்த மனிதனை காப்பாற்ற முடியாது. காரணம், மனிதன் ஒரே தடவை பிறப்பதும் அதோடு மரிப்பதும் அதோடு நியாய தீர்ப்பிலே நிற்பதும் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையான வார்த்தையை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ ஒரு மூலையிலே நாங்கள் இருந்தும் கூட இந்த நேரத்தில் இந்த நிமிடத்திலே உங்களிடத்திலே வந்து பிரசங்கத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுடைய திட்டம் அல்ல, என்னுடைய திட்டம் அல்ல, இயேசு கிறிஸ்துவினுடைய திட்டம். அவர் திட்டம் வைத்தது நிமித்தமாய்த்தான் உங்களிடத்தில் நாங்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்களிடத்திலே வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அநேக அற்புதங்களை நாங்கள் பார்த்தோம், அநேக அதிசயங்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இயேசுவை நம்பி போனது நிமித்தமா அநேக அற்புத அடையாளங்களை நாங்கள் கண்ணார கண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஐயோ, நான் வாழ்க்கையை இழந்து போய் விட்டேனே, ஐயோ நான் வாழ்க்கையை இழந்து போய் விட்டேனே என்று சொல்லி அழுகிற காலம் வரும். ஒரு மனிதன் குடித்து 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 வயிறு வெடித்து மரித்து போகிறான். ஒரு பிள்ளை பாவத்தினுடைய பழக்கத்தில் விழுந்து பைக்கிலே போகும் பொழுது விபத்துல போய் மரித்து சாகுறான். ஆக்சிடென்ட், எங்க போனாலும் விபத்து, எங்க போனாலும் தற்கொலை, எங்க போனாலும் கொள்ளை, எங்க போனாலும் வியாதி. இவையெல்லாம் யார் தருகிறார் என்று சொன்னால் தேவன் கொடுப்பதல்ல. பிதாக்கள் செய்த பாவம் நான்கு தலைமுறையை பாதிக்குமா? நீங்கள் பாவம் செய்தால் உனக்கு பின்பாக வருகிற நான்கு தலைமுறை அந்த பாவத்திலே விழுந்து விடுமா? பெற்றோர்கள் செய்கிற பாவம் பிள்ளைகளை பின்தொடரும். யோசித்து பாருங்கள் என் தகப்பன்மார்களே, என் தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பரிசுத்தமான பொக்கிஷத்தை வைக்க ஆசைப்படுகிறீர்களா, இல்லை பாவத்தில நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா?
ஒன்று யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உன் வீட்டுக்குள்ள வர ஆயத்தமாயிருக்கிறார். நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. நீ எந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய மனிதனாய் இருந்தாலும் பரவாயில்லை. எல்லா தெய்வத்தினுடைய கால்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக முடங்கும். எல்லா மனிதனுடைய கால்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக முடங்கும். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவை நம்புங்கள். இயேசு கிறிஸ்து எங்களுக்கு செய்த அற்புதங்களையும் உங்களுக்கு செய்வார். ஒவ்வொரு கிராமங்களுக்கு போகும் பொழுதெல்லாம் எங்களை காரி காரி துப்புவார்கள். இவர்களுக்கு இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையா? வேலை செஞ்சு பழைக்க வேண்டிய வயசுல தெரு தெருவா பைத்தியக்காரங்களை போல இவனுங்க சுவிசேஷத்தை கூட்டத்தை நடத்தின்னு இருக்கிறாங்களே, இவனுங்க எங்கோ போய் அடி வாங்க போறாங்க, இவங்க எங்கோ போய் உத வாங்க போறாங்க. ஓடுற ட்ரெயின் ஓடுனுக்குதுப்பா, என்னைக்கோ ஒரு நாளைக்கு கவிழ்ந்து விழுப்போதுன்னு சொல்லி பரியாசம் செய்யறாங்க. அன்னை தெரேசா அந்த தொழுநோயாளிகளை சுகமாக்க வந்தாங்க. அது தேவையில்லாதா? அவங்க தேவையில்லாதுன்னு நினைச்சிருந்தா தன் வாழ்க்கையை எப்படின்னா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அதுதான் தேவைன்னு சொல்லி எங்கோ குப்பையில் இருக்கிற ஒரு மனுஷனுடைய அந்த புழுக்கள் வந்து கொண்டிருக்கிற அந்த கைகளை கழுவி கொண்டு அவங்களுக்கு சமூக சேவை செய்தார்கள் என்று சொன்னால் அது தேவையில்லாததா? அவர்கள் தேவையில்லாத வேலையை செய்தார்கள் என்று சொன்னால் நாங்களும் தேவையில்லாத வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் உண்மையான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்களும் உண்மையான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறோம்.